Hi hello dears, welcome to our channel Varshini Home. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து செயற்கையான காய்கறிகள் தான் தினமும் சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு இயற்கையாக நம்ம கொல்லையிலேயே வந்து ஒரு இயற்கையான கத்திரிக்காய் இந்த மாதிரி காய்கறிகள் வச்சு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணி ஆர்கானிக்காக வந்து எந்த ஒரு செயற்கை உரமும் போடாமல் ஆர்கானிக்காக எப்படி கத்திரி செடி விளைய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இந்த கத்திரி செடியெல்லாம் நாங்கள் நட்டோம். இந்த கத்திரி செடி நல்லாவே வளர்ந்து வந்து இப்போ பூ பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பிஞ்சாகவும் வச்சுருக்கு. களை மட்டும்தான் வெட்டணும். ஆர்கானிக் மருந்து இருக்கு இல்லையா, அதை மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அந்த மருந்தை வந்து நம்ம தண்ணி வாய்க்காலில் போகிறப்ப தண்ணி கூட ஊற்றி விட்டோம்னா செடிங்களுக்கு போயிடும். வேறு எந்த செயற்கை உரமுமே இந்த செடிக்கு போடுறதில்ல. பியூர் ஆர்கானிக் காய் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். எவ்வளோதான் கத்திரிக்காய்னாலே நிறைய பூச்சி வரும். அந்த பூச்சி வர்றதுக்கு நிறைய வந்து மருந்தடிப்பாங்க. அந்த மருந்து நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் ஆகுது. அதை தடுக்கும் விதமாக ஃபஸ்ட்டு முயற்சியாக இந்த ஆர்கானிக் கத்திரி செடியை நாங்கள் நட்டிருக்கோம். இந்த கத்திரி செடி வந்து ரொம்பவே அழகாகவும் இந்த பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து சாமந்தி செடி வச்சுருந்தீங்கன்னா அந்த சாமந்தி பூ பூக்கும் பொழுது இந்த செடியில் உள்ள பூச்சிக்கள்லாம் அந்த சாமந்தி செடிக்கு போயிடும். அதனால் அந்த டிப்ஸ் யாராவது கத்திரி செடி வைக்கணுன்னா இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. செடி ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக தலை தலைன்னு சொல்லிட்டு வளர்ந்துருக்கு. வெயில் நாளுங்கிறதால 2 டேஸ்க்கு ஒன் டைம் வந்து நம்ம தண்ணி கொடுத்தே ஆகணும் கத்திரி செடிக்கு. இந்த கத்திரி செடி வந்து களை வெட்டி இருக்கிறதால சைடில் பில்லுலாம் இல்லாமல், இது வந்து களை வெட்டினப்ப எடுத்த வீடியோ, அதனால சைடில் பில்லுலாம் இல்லாமல் இருக்குது. கத்திரி செடிங்க கத்திரிக்காய்னாலே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய், இந்த பொரியல் மாதிரி ஒரு கத்திரிக்காய் செய்வோம்ல, கத்திரிக்காயில் நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். அதனால் கத்திரிக்காய் எனக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் பியூர் ஆர்கானிக் கத்திரிக்காய்ங்கும் பொழுது ரொம்பவே ஒரு டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஒரு முயற்சியை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம். இன்னும் நிறைய ஆர்கானிக் காய்கள் இந்த கொல்லையில் போட்டு நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கத்திரி செடி தான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வச்சுருக்கோம். அதாவது பியூர் ஆர்கானிக், எந்த ஒரு செயற்கை உரமும் போடாத மருந்தும் கலக்காத ஒரு செடியாக நாங்கள் இந்த செடியை வளர்க்குறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கோம். அந்த முயற்சி எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா செடி நல்லாவே வளர்ந்துருக்குங்க. இனிமேட்டு காய் வைக்கிறது தான் வந்து இதில் பாக்கி. காய் வந்து பிஞ்சும் வந்துடுச்சு.
இப்போ எடுக்கலாம். எடுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஃபஸ்ட்டு போஸ்ட் பண்ண வீடியோ
ம். அதில் எடுக்கணுமா?
அதில் எடுங்க, அதில் எடுங்க.
வந்து கத்திரி செடி வளர்ந்ததுக்கு அப்புறமா எடுத்தது. இந்த வீடியோ வந்து கத்திரி செடி நட்டு ஒரு 2 டேஸில் எடுத்தது.
என்ன பண்ணுறீங்க?
கத்திரி செடி நட்டுட்டு பக்கத்தில் வந்து முருங்கை கட்டை நட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கை கட்டை நாங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனோம்.
என்ன செடிக்கு தண்ணி
முருங்கைக்கட்டையை வந்து நட்டு வச்சுருந்தாங்க அப்பா.
முருங்கையா?
நட்டவன்
சரி, மோட்ரு வந்து கொஞ்சம் தூரத்தில்
ஆ.
வெறும் கையோடு.
இருக்குது, அந்த மோட்டர்லேருந்து கொஞ்சம் முருங்கை செடிக்கு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு
என்னடா இது? ம்.
ஆமாம்,
சொல்லிட்டு தான் நாங்களும் தண்ணி ஊற்றிட்டுருக்கோம்.
ஆ
முருங்கை நட்டவன் வந்து கடைசி காலத்தில் 4 காலை வந்து சப்போர்ட்டுக்காக குச்சிலாம் நட்டுட்டு போவாங்கல்ல, அதெல்லாம் நடாமல் ஹெல்த்தியாக நடந்து போவாங்களாம்.
ஆ. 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 ஓ, முருங்கைக்காயை சாப்பிட்டுட்டு.
அவ்வளோ முருங்கைக்காய் முருங்கைக்கீரை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு, அதனால் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிறதால முருங்கை நட்டவன் வெறும் கையோடு போவான்.
ஆ. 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 அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க.
முருங்கைக்கீரையில் வந்து நிறைய அயன் கண்டென்ட் இருக்கிறதால நம்ம டெய்லி ஒரு 2 முருங்கை எண்ணாக்கு இருக்குது இல்லைங்களா, அதாவது அந்த லீஃப் ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு பேர் எண்ணாக்குன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அந்த எண்ணாக்கை ஒடிச்சு நம்ம சாப்பிட்றது மூலயமா நமக்கு ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும்.
இன்னும் இந்த கத்திரிக்காய்னா இந்த 4 கால்லையுமே இல்லையே.
அதான் இந்த நீட்டுக்கு 4 காலனி கோழி சாப்பிட்ருச்சு. அந்த கோழியை நம்ம சாப்பிட்ற வேண்டியதான். ஏய், கத்திரிக்காய் என்ன தின்ன கோழியெல்லாம் பிடிச்சிருவா, பிடிச்சிருவாடா. நீ தான் கோழி பண்ணக்காரனா?
ஆ
உன் வீட்டில் தானே கோழி இருக்கு.
ஆமாம், இங்கே வாயா, இங்கே வாயா.
ஆ, இங்கே வா.
உன் பேர் என்ன சொல்லுங்க வா.
உன் பேர் என்ன சொல்லுங்க வா.
ஓடிட்டான்.
வீரமணி ஒன்னா? அந்த கோழி விடுற முட்டை எல்லாத்தையும் இங்கே தூக்கிட்டு வா. எத்தனை கோழி இருக்கு? அலா, பொய் சொல்லாத. பாருங்கள்,
வாருங்கள் வாருங்கள்.
மோட்டாரில் ஒரு வாட்டர் can தண்ணி மொண்டு தூக்க முடியாமல் தூக்கிட்டு வேற.
ஏய் அம்மா, நான் 4 தெய்வம்.
ம்.
இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஒரு ஆர்கானிக் கத்திரி செடி வந்து நாங்கள் வச்சுருக்கோம். காய் வந்ததும் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். Varshini home subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. Thank you dear.